அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது mithunam rasi thiruvathirai natchathiram நண்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டு முழுவதும் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ஆரோக்கியம் 2026ஆம் ஆண்டு சராசரியாகவோ அல்லது சராசரியை விட சற்று சிறப்பாகவோ இருக்கும். குருவின் பெயர்ச்சி சாதகமாக கருதப்பட்டாலும் குரு முதல் வீட்டில் இருப்பது ஆரோக்கியத்திற்கு அவ்வளவு நல்லதல்ல. நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் நீங்கள் சரியான உணவை பராமரித்தால் நீங்கள் எந்த பிரச்சனையையும் சந்திக்க மாட்டீர்கள். ஆனால் கட்டுப்பாடற்ற உணவுப் பழக்கங்கள் உங்களுக்கு பிரச்சினைகளை உருவாக்கலாம். முதல் வீட்டில் குரு இருப்பது உங்கள் பசியை அதிகரிக்கும். இதன் விளைவாக உங்கள் இயல்புக்கு எதிரான உணவு முறை அல்லது வாழ்க்கை முறையை நீங்கள் பின்பற்றலாம். சில நேரங்களில் குரு உங்களை ஒரு சோகரிய பிரியராகவும் ஆக்குகிறார். இந்த பழக்கங்களிலிருந்து விலகி இருப்பதன் மூலம் குருவின் எதிர்மறை விளைவுகளை தவிர்க்க முடியும். உங்கள் இயல்புக்கு எதிராகச் செல்லும் போக்கை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடும். இந்த நிலைமை ஜூன் 2, 2026 வரை நீடிக்கும். குரு உங்கள் இரண்டாவது வீட்டில் அக்டோபர் 31 வரை இருப்பார். குருவின் இந்த நிலை உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை தரும். அதே நேரத்தில் அக்டோபர் 31க்கு பிறகு குரு மீண்டும் உங்களுக்கு சராசரி பலன்களை தரத் தொடங்குவார். அதே நேரத்தில் சனியின் பெயர்ச்சி இந்த ஆண்டு முழுவதும் இடுப்பு அல்லது பிறப்புறுப்பு தொடர்பான சில பிரச்சனைகளை தரக்கூடும். சனி மற்ற மக்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சாதாரண பலன்களை தரும். இந்த ஆண்டு சிலருக்கு வயிறு, பிறப்புறுப்புகள் அல்லது மார்பு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் குரு ஆண்டின் பெரும்பகுதிக்கு எந்த பெரிய உடல்நல பிரச்சனையையும் எதிர்கொள்ள விடமாட்டார். நீங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் விழிப்புடன் இருந்தால் உங்கள் உடல்நலம் நன்றாக இருக்கும் என்று கூறுகிறது. ஆனால் நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் நீங்கள் உடல்நல பிரச்சினைகளை சந்திக்க நேரிடும். பெரிய உடல்நல பிரச்சினைகள் இல்லாதவர்களுக்கு இந்த ஆண்டு சாதாரணமாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களின் ஆரோக்கியத்திற்கு 2026ஆம் ஆண்டு சராசரியாகவோ அல்லது சராசரியை விட சிறப்பாகவோ இருக்கலாம். கல்வி ரீதியாக 2026ஆம் ஆண்டு மிகவும் சாதகமாக இருக்கும். இருப்பினும் குருவின் முதல் வீட்டில் பெயர்ச்சிப்பது மிகவும் நல்லதாக கருதப்படவில்லை. ஆனால் அதன் அம்சம் எப்போதும் நன்மை பயக்கும் என்று கருதப்படுகிறது. மிதுன ராசி பலன் 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் 2 வரை குருவின் பார்வையின் தாக்கம் உங்கள் ஐந்தாவது மற்றும் ஒன்பதாவது வீட்டில் இருக்கும். உங்கள் மூத்தவர்களும் குருக்களும் உங்கள் முன்னேற்ற பாதையில் உங்களை வழிநடத்துவார்கள். சோம்பலை விட்டுவிட்டு படிப்பில் கவனம் செலுத்த முயற்சித்தால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை குரு உங்கள் இரண்டாவது வீட்டில் உயர்ந்த நிலையில் இருப்பார். உங்களைச் சுற்றியுள்ள சூழலை மிகவும் நன்றாக வைத்திருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சித்தால் நீங்கள் விடாமுயற்சியுடன் படிக்க முடியும். ஏனெனில் இந்த நேரத்தில் குருவின் ஒன்பதாவது அம்சம் கர்மஸ்தானத்தில் இருக்கும். ஆராய்ச்சி மாணவர்களுக்கும் இந்த காலம் சாதகமாக இருக்கும். அக்டோபர் 31க்கு பிறகு குரு பகவான் உங்களுக்கு சராசரி பலன்களை தரக்கூடும். இருப்பினும் பயணம் தொடர்பான பாடங்களை படிக்கும் மாணவர்கள் சிறப்பாகச் செயல்படுவார்கள். சனி பகவான் சில சமயங்களில் கல்வியிலிருந்து உங்கள் கவனத்தை திசைதிருப்பலாம். அத்தகைய சூழ்நிலையில் கல்வியின் முக்கிய காரணியான கிரகத்தின் ஆசிகளை பெறுவது நேர்மறையாக கருதப்படும். இதன் காரணமாக மாணவர்கள் படிப்பில் நல்ல பலன்களை அடைய முடியும். சில மாணவர்கள் இந்த ஆண்டு கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். பெரியவர்கள் மற்றும் ஆசிரியர்களை மதிக்கிறவர்கள் ராகுவின் அசுப விளைவுகளை தவிர்க்க முடியும். இதன் விளைவாக மாணவர்களின் சிறந்த கற்றல் திறன் காரணமாக நீங்கள் நல்ல வெற்றியை அடைய முடியும். 2026ஆம் ஆண்டு சராசரியாக இருக்கும். இந்த ஆண்டு முழுவதும் சனியின் பெயர்ச்சி உங்கள் 10வது வீட்டில் இருக்கும். 10வது வீட்டின் அதிபதியான குரு ஜூன் 2 வரை சராசரி பலன்களை தருவார். ஆனால் ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை அது உயர்நிலையில் இருக்கும். 10வது வீட்டின் அதிபதியான குரு உயர்ந்த நிலையில் அமர்ந்து 10வது வீட்டை பார்ப்பார் என்று உங்களுக்குச் சொல்லலாம். இதனால் ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை குரு தனது ஆசீர்வாதங்களை உங்கள் மீது வைத்திருப்பார். இந்த காலம் உங்களுக்கு வெற்றியை தரும். மீதமுள்ள நேரம் உங்களுக்கு வேலைச்சுமை இருக்கலாம். 10வது வீட்டின் அதிபதி உங்களுக்கு சராசரியை விட சிறந்த பலன்களை தருவார். அக்டோபர் 31க்கு பிறகு குருவின் நிலை உங்களுக்கு பலவீனமான பலன்களை தரும். புதன் கிரகம் ஆண்டின் பெரும்பகுதியில் உங்களுக்கு சாதகமாக பலன்களை தரும். ஆனால் உங்கள் கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். கல்வி, நிதி மற்றும் மேலாண்மை துறைகளில் உள்ளவர்களுக்கு இந்த நேரம் சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் அனைத்து வேலைகளும் சிறப்பாக செய்யப்படும். சட்டம், நிலக்கரி மற்றும் இரும்பு போன்ற துறைகளில் உள்ளவர்கள் கடின உழைப்புக்கு பிறகு வெற்றி பெறுவார்கள். அதே நேரத்தில் மற்ற துறைகளில் உள்ளவர்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். மிதுன ராசி பலன் 2026ஆம் ஆண்டு வணிகத்துறையில் உங்களுக்கு சராசரி அல்லது சராசரியை விட சிறந்த பலன்களை தரும். 2026ஆம் ஆண்டு சராசரியை விட சிறப்பாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 வரை உங்களுக்கு சாதாரண பலன்களை தருவார். ஆனால் குருவின் பார்வை ஐந்தாவது வீட்டில் இருக்கும்போது உங்கள் மூத்தவர்கள் அல்லது முதலாளிகள் உங்களை விட உங்கள் எதிரிகளுக்கு சாதகமாக இருப்பார்கள். நீங்கள் சில நேரங்களில் பணிச்சூழலில் அதிருப்தி அடைந்ததாகத் தோன்றலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் வேலையை மிகவும் கவனமாகவும் அர்ப்பணிப்புடனும் செய்ய வேண்டியிருக்கும். ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை குரு கர்ம வீட்டின் அதிபதியாக உயர்ந்த நிலையில் இருப்பார் மற்றும் உங்கள் ஆறாவது வீட்டையும் கர்ம வீட்டையும் பார்ப்பார். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் பணிகளை சரியான நேரத்தில் முடித்து நல்ல பலன்களை பெற முடியும். இந்த நேரத்தில் உங்கள் மூத்தவர்கள் உங்களை நன்றாக நடத்துவார்கள் மற்றும் மரியாதையுடன் பார்ப்பார்கள். அக்டோபர் 31க்கு பிறகு நீங்கள் மீண்டும் சராசரி பலன்களை பெறலாம். உங்கள் ஆறாவது வீட்டின் அதிபதியான செவ்வாய் ஜூன் 21 முதல் 2 ஆகஸ்ட் 2026 வரையிலான காலகட்டத்தில் ரிஷபத்தில் இருப்பார். நீங்கள் தேவையற்ற பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும் மற்றும் மன அழுத்தம் காரணமாக தூக்கம் தொடர்பான பிரச்சனைகளால் நீங்கள் தொந்தரவு செய்யப்படலாம். உங்கள் ஆறாவது வீட்டின் அதிபதியான செவ்வாய் செப்டம்பர் 18 முதல் நவம்பர் 13, 2026 வரை இரண்டாவது வீட்டில் பலவீனமான நிலையில் இருப்பார். இதன் விளைவாக நீங்கள் வேலையில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சக ஊழியரை மற்றொரு சக ஊழியரிடம் விமர்சிக்காதீர்கள். ஏனெனில் உங்கள் வார்த்தைகள் தவறாக சித்தரிக்கப்படலாம். இந்த சிறிய விஷயங்களை நீங்கள் கவனித்துக் கொண்டால் 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நிதி வாழ்க்கைக்கு முந்தைய ஆண்டை விட மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் 2 வரை செல்வத்தின் கிரகமான குரு உங்கள் முதல் வீட்டில் இருப்பார். குரு உங்கள் 12வது வீட்டில் அமர்ந்திருந்தால் உங்கள் செலவுகளை அதிகரித்துக் கொண்டிருக்கும். ஆனால் முதல் வீட்டில் குரு இருப்பு படிப்படியாக உங்கள் செலவுகளை குறைக்கும். ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை செல்வத்தின் காரணியான குரு செல்வ வீட்டில் உயர்ந்த நிலையில் இருப்பார். குருவின் இந்த நிலை காரணமாக நீங்கள் நல்ல பணம் சம்பாதிக்கவும் மற்றும் நிறைய சேமிக்கவும் முடியும். அக்டோபர் 31க்கு பிறகு உங்களுக்கு சராசரி பலன்களை தரும். அத்தகைய சூழ்நிலையில் நிதி விஷயங்களில் சுக்கிரன் உங்களுக்கு உதவுவார். சனி பகவான் நிதி வாழ்க்கையில் உங்களை ஆதரிக்கவோ அல்லது எதிர்க்கவோ மாட்டார். அதே நேரத்தில் கேதுவின் பெயர்ச்சி சாதகமாக இருக்கும் மற்றும் ராகுவின் பெயர்ச்சி சராசரியாக இருக்கும். லாப வீட்டின் அதிபதியான செவ்வாயின் நிலையும் உங்களுக்கு சாதாரணமாகவே இருக்கும். மிதுன ராசிக்கர்களின் நிதி வாழ்க்கைக்கு 2026ஆம் ஆண்டு மிகவும் சாதகமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் நிறுத்தப்படுவதால் ஆண்டின் தொடக்கத்திலேயே நீங்கள் நிம்மதியாக உணர்வீர்கள். அதே நேரத்தில் ஆண்டின் நடுப்பகுதி உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். நீங்கள் நல்ல வருமானத்தை ஈட்ட முடியும் மற்றும் அதேபோல் போதுமான அளவு சேமித்து உங்கள் நிதிநிலையை வலுப்படுத்தவும் முடியும். காதல் வாழ்க்கை மிதுன ராசி பலன் 2026ஆம் ஆண்டில் சாதகமாக இருக்கும். இந்த ஆண்டு காதல் தொடர்பான விஷயங்களில் பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. உங்கள் ஐந்தாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரனின் பெயர்ச்சி ஆண்டின் பெரும்பகுதி உங்களுக்கு நன்றாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 வரை குருவின் ஐந்தாவது பார்வையும் உங்கள் ஐந்தாவது வீட்டில் இருக்கும். இருப்பினும் ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை குரு ஐந்தாவது வீட்டின் மீது நேரடி விளைவை ஏற்படுத்தாது.
ஆனால் ஏழாவது வீட்டின் அதிபதியாகவும் உயர்ந்த நிலையில் இருப்பதாலும் காதல் திருமணத்தை யோசிப்பவர்களின் காதல் வாழ்க்கை குருவின் செல்வாக்கால் இனிமையாக இருக்கும். அக்டோபர் 31க்கு பிறகு குரு தனது ஐந்தாவது பார்வையுடன் ஏழாவது வீட்டை பார்ப்பார். அத்தகைய சூழ்நிலையில் காதல் திருமணம் செய்ய விரும்புவோருக்கு நேரம் நன்றாக இருக்கும். சுக்கிரன் மற்றும் குருவின் பொருந்தக்கூடிய தன்மை காரணமாக காதல் வாழ்க்கையும் சாதகமாகவே இருக்கும். ராகு கேதுவும் ஐந்தாவது வீட்டில் நேரடி விளைவை ஏற்படுத்தாது. ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் மற்றும் அதிர்ஷ்ட காரகமான குருவின் அருளால் உண்மையான காதலில் இருப்பவர்கள் எந்த பிரச்சனையையும் எதிர்கொள்ள மாட்டார்கள். காதல் வாழ்க்கை சாதாரணமாகவே இருக்கும். இருப்பினும் சில நேரங்களில் செவ்வாய் அல்லது சூரியனின் செல்வாக்கு உறவில் சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் 2026ஆம் ஆண்டு உங்கள் காதல் வாழ்க்கைக்கு நன்றாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 வரை குரு உங்கள் முதல் வீட்டில் இருந்து ஏழாவது வீட்டை பார்ப்பார். குரு உங்கள் ஏழாவது வீட்டின் அதிபதியாக இருப்பார் மற்றும் ஏழாவது வீட்டை பார்ப்பார். அத்தகைய சூழ்நிலையில் திருமண யோகம் வலுவாக இருக்கும் மற்றும் காதல் திருமணம் செய்பவர்களும் நல்ல பலன்களை பெறுவார்கள். ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரையிலான நேரம் குரு இரண்டாவது வீட்டில் உச்சநிலையில் இருப்பார். நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தொடர்பான விஷயங்களில் மிகவும் நல்ல பலன்களை தரும். ஒருவரின் ஜாதகத்தில் நிலைமைகள் சாதகமாக இருந்தால், குருவின் அருளால் உச்சநிலையில் அமர்ந்தால் நீங்கள் ஒரு நல்ல வாழ்க்கை துணையை பெறலாம். திருமண வாழ்க்கையில் சனி பகவானின் பார்வை 10வது வீட்டிலிருந்து ஏழாவது வீட்டில் இருக்கும். எனவே திருமண வாழ்க்கையில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இருப்பினும் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 வரை குரு ஏழாவது வீட்டை பார்ப்பார். ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை இந்த நிலைமை தொடரும். ஏனெனில் ஏழாவது அதிபதி உயர்நிலையில் இருப்பார். ஆனால் சனியின் பார்வை பிரச்சினைகளை அதிகரிக்கக்கூடும். மிதுன ராசி பலன் 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து அக்டோபர் 31 வரை சிறிய பிரச்சினைகள் எழும். ஆனால் திருமண வாழ்க்கையில் பொருந்தக்கூடிய தன்மை அப்படியே இருக்கும். குடும்ப வாழ்க்கை 2026ஆம் ஆண்டில் பெரும்பாலும் சாதகமாக இருக்கும். இரண்டாவது வீட்டின் கிரகமான குரு முந்தைய பெயர்ச்சியை விட இந்த பெயர்ச்சியில் சிறந்த பலன்களை தரும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 வரை குரு உங்களுக்கு சராசரி பலன்களை தரலாம். அதே நேரத்தில் ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும் மற்றும் குடும்பத்தில் சில நல்ல வேலைகள் நடக்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் நல்ல உணர்வுகளை கொண்டிருப்பார்கள் மற்றும் ஏதாவது செய்ய நினைப்பார்கள். அக்டோபர் 31ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் தாக்கம் முடிவடைவதால் குடும்ப வாழ்க்கை சாதாரணமாகவே இருக்கும். ஆனால் டிசம்பர் 5 ஆம் தேதிக்கு பிறகு குடும்பத்தில் சில ஏற்ற தாழ்வுகளை காணலாம். ஏனெனில் டிசம்பர் 5 ஆம் தேதிக்கு பிறகு கேதுவின் தாக்கம் இரண்டாவது வீட்டில் இருக்கும். இந்த ஆண்டு பெரும்பாலான நேரங்களில் நீங்கள் சாதகமான பலன்களை பெற்று குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்க முடியும்.
இருப்பினும் ஆண்டின் கடைசி மாதங்களில் நீங்கள் குடும்ப வாழ்க்கையைப் பற்றி கவனமாக இருக்க வேண்டும். மிதுன ராசி பலன் 2026ஆம் ஆண்டு உங்கள் வீட்டு வாழ்க்கையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் நான்காவது வீட்டில் சனியின் பார்வை நன்றாக இருக்கிறது என்று சொல்ல முடியாது. பணியிடத்தில் பரபரப்பாக இருப்பதால் உங்கள் குடும்பத்திற்கு அதிக நேரம் கொடுக்க முடியாது மற்றும் உங்கள் வீட்டு வாழ்க்கையை பாதிக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் வேலையுடன் உங்கள் வீட்டு வாழ்க்கைக்கும் நேரம் ஒதுக்குவது நல்லது. நிலம் மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்களில் சராசரி பலன்களை தரக்கூடும். இருப்பினும் நான்காவது வீட்டின் அதிபதியான புதனும் வாகன சுகத்திற்கு காரணமான சுக்கிரனும் ஆண்டின் பெரும்பகுதிக்கு நன்றாகவே இருப்பார்கள். இந்த பகுதிகளில் பெரிய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் சனியின் ஏழாவது பார்வை ஆண்டு முழுவதும் நான்காவது வீட்டில் இருக்கும் மற்றும் வாகன சுகத்தை பெறுவதில் சில சிக்கல்களை உருவாக்கக்கூடும். ஆண்டின் தொடக்கத்தில் குறிப்பாக ஜனவரி 2 முதல் பிப்ரவரி 5 வரை புதன் அமைவார். இந்த காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் தொடர்பான எந்த புதிய ஒப்பந்தத்தையும் செய்ய வேண்டாம். அதேபோல் பிப்ரவரி 26, 2026 முதல் மார்ச் 1921, 2026 வரை புதன் வக்ர நிலையில் செல்லும் மற்றும் இந்த காலம் ரியல் எஸ்டேட் தொடர்பான வேலைக்கு நல்லதாக கருதப்படாது. ஏப்ரல் 13 முதல் மே 23 வரை மற்றும் ஜூன் 29 முதல் ஜூலை 24 வரை மற்றும் அக்டோபர் 24 முதல் நவம்பர் 13 வரை ரியல் எஸ்டேட் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் டிசம்பர் 14க்கு பிறகு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ரியல் எஸ்டேட் தொடர்பான விஷயங்களுக்கு 2026ஆம் ஆண்டு சராசரியாக இருக்கும். மிதுன ராசி பலன் 2026இல் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் அல்லது வாகனம் தொடர்பான எந்த வேலையையும் நீங்கள் செய்ய வேண்டியிருந்தால் அதை மிகவும் எச்சரிக்கையுடன் செய்யுங்கள். ஏனெனில் நிலம், கட்டிடம் மற்றும் வாகனம் ஆகிய மூன்று பகுதிகளிலும் முடிவுகள் சராசரியாக இருக்கலாம்.